Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு சூப்பரான மாங்காய் சாதம் தான் எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மாங்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மேலே இருக்கிற தூரம் எல்லாமே எடுத்துகிட்டு கேரட்லாம் துருவோம்ல அந்த சீவல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அதில் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கடலைப்பருப்பு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இது கூடவே வறுத்த வேர்க்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே நல்லா செவந்து வரட்டும். செவந்து வந்ததும் இது தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அதே எண்ணெயிலேயே நம்ம இப்போ தாளிச்சுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் வந்து காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். சேர்த்துட்டு இதுவும் நல்லா கலர் மாறி வரட்டும். கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு இது கூடவே ஏற்கனவே நம்ம சீவி வச்ச மாங்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் மஞ்சத்தூள் சேர்த்தேன், அது வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு எல்லாமே சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்க்க வேண்டாம், சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான எல்லா சால்ட் உப்பையுமே நான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதெல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டால் போதும். மாங்காய் வந்து நல்லா இந்த மாதிரி குழஞ்சி வந்துடும். இது கூட வந்து ரெண்டு கப்பு அளவுக்கு சாதம் வந்து நான் வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கேன். சூடாக போட்டு கலந்தோம்னா குழ குழன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக வடிச்சுக்கணும். வடிச்சிட்டு இதிலே கொட்டி நல்லா சாதம் எல்லாத்துக்கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த கடலைப்பருப்பையும் வேர்க்கடலையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட வந்து முந்திரி அப்புறம் வந்து உளுந்தம்பருப்பு இதெல்லாம் கூட சேர்த்து பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட வந்து கடலைப்பருப்பும் வேர்க்கடலை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான், மாங்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது கூட வந்து உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.